Ask Jhansi home care products ஒரு முறை வாங்கிவிட்டால் மீண்டும் மீண்டும் வாங்க தூண்டும்.
Ask Jhansi எப்படி தேங்காவை ப்ரிசர்வ் பண்ணி குழம்புக்கெல்லாம் வேணும்னா ஈஸியா பயன்படுத்துறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் வந்து நம்ம வந்து சின்ன ஃபேமிலியா இருந்தா ஒரு கால் மூடி எடுத்துட்டு மீதி முக்கால் மூடி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிருவோம். அந்த மாதிரி வைக்கும்போது சீக்கிரம் காஞ்சு போயிடும். அல்லது நம்ம அரைச்சு ஃப்ரீசர்ல ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ அப்படி இந்த தேங்காயை ஸ்டோர் பண்றதுல ஒரு ஈஸியான மெத்தடு, ஒரு ஹேண்டியா அவசரத்துக்கு டக்குன்னு எடுத்து பயன்படுத்துற மாதிரி ஒரு மெத்தடு இப்போ உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இதுல 4 காய் தேங்காய் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இதை நம்ம மிக்சி கப்ல போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ பாத்தீங்கன்னா இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி எடுத்ததை கொஞ்சம் கொஞ்சமா நான் ஸ்பூன்ல எடுத்து எடுத்து ஐஸ் ட்ரேல ஃபில் பண்ணியிருக்கேன். பாத்தீங்கன்னா இங்க ஐஸ் ட்ரே உங்களுக்கு தெரியும். ஃபில் பண்ணி இப்போ எடுத்து நான் இதை ஃப்ரீசர்ல வைக்க போறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுல ஊத்தி வச்சிருக்கோம். இப்படியே எடுத்தா அப்படியே அழகா வந்துடும். ஸோ இப்படியே நான் வந்து எடுத்தேன்னா உள்ள தூக்கி திரும்ப நான் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளவுதான். இப்படி கியூப் மாதிரி அழகா டில்ட் பண்ணோம்னா எப்படி ஐஸ் கட்டி வருதோ அதே மாதிரி வந்துடும். இதுக்கு ஒரே ஒரு சின்ன வேலை மட்டும் நீங்க செய்யணும். இந்த மாதிரி கியூப்ஸ் ஊத்தி வச்சுட்டு தூக்கி உள்ள வைக்கும் போது ஒரு ஃபிங்கர் வச்சு இந்த ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, ரெண்டு கியூப் ஜாயிண்ட் ஆகுற இடத்துல ஃபிங்கர் வச்சு ஒரு லைன் போட்டுருணும். இப்ப நான் லைன் போட்டிருக்கேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி லைன் போட்டீங்கன்னா எடுக்கும் போது ஈஸியா கியூப் வந்து கலந்து வரும். இப்ப இந்த ரேக்லயும் லைன் போட்டிருக்கேன், இந்த ரேக்லயும் லைன் போட்டிருக்கேன் பாருங்க. போட்டுட்டு இப்ப தேங்காய் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இது ஃபுல்லா ஸ்டோர் பண்ணியாச்சு. அப்பப்போ அப்பப்போ மீதி ஆகிறத நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணாலே போதும். சோ இந்த கியூபை நீங்க எப்ப வேணுமோ, குழம்பு வைக்கிறதுக்கு வேணும்னாலும் சரி, கூட்டு செய்யறதுக்கு வேணும்னாலும் சரி, எப்ப வேணுமோ உங்களுக்கு 2 கியூப், 4 கியூப், 5 கியூப்னு எடுத்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். சோ இந்த மாதிரி ப்ரிசர்வ் பண்ணீங்கன்னா ஸ்பேஸும் ரொம்ப சேவிங் ஆகும், யூஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹேண்டியா இருக்கும். நம்ம பெருசா ஏதாவது டம்ளர்ல எல்லாம் ஊத்தி வச்சோம்னா கொஞ்சம் வேணும்னா நம்மளால எடுக்க முடியாது. இந்த மாதிரி கியூப் கியூபா இருக்கும்போது எவ்வளவு கியூப்ஸ் வேணுமோ அவ்வளவு கியூப்ஸ் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். 1 மந்த் வரைக்கும் கூட நம்ம இப்படி வச்சுக்கலாம். நம்ம ask Jhansi home care products எல்லாமே இப்போ ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனோட கிடைக்குது. இந்த வீடியோ கீழே இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. உங்க வீட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம YouTube channel ask Jhansi subscribe பண்ணிடுங்க. Thank you.
Ask Jhansi home care products இப்பொழுது எல்லா ஊர்களிலும் எல்லா சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைகள் மற்றும் ஃப்ரீ டோர் டெலிவரி ஆப்ஷனுடன் ஆன்லைனிலும் கிடைக்கின்றன. மேலும் விவரங்களுக்கு www.askjhansi.com பாருங்கள்.